om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை நினச்சிக்கிட்டு இதை தொட சொன்னவனே நீயும் நம்பிக்கையோட தொட்டு விட்டாய்தானே. இனிமே உன் கஷ்டங்களை போக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ எதை பற்றியும் யோசிக்காம இப்போது நிம்மதியாக இருந்தாலே போதும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன் கை நிறைய உனக்கு தேவையானதை கொடுத்து மற்றவங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கை நிலைமையை நான் உயர்த்தி காட்டுறேன். நீ யாருக்கிட்டையும் போய் கையேந்தாம தலை குனிஞ்சு நிற்காம நீயே உன்னுடைய சுய திறமையாலும் சொந்த முயற்சியாலும் வாழ்க்கையில வெற்றியின் உச்சத்தை தொடும்படி நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நான் கொடுத்துட்றேன் என் செல்வமே. மற்றவங்களுக்கு நீ என்னதான் நல்லது நினச்சாலும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சாலும் யாருமே உன்னை சரியாக புரிஞ்சுக்காம தப்பாகவே நினைக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. உன்னை உதாசீனப்படுத்திய அத்தனை மனிதர்களுக்கும் உன்னுடைய அருமையையும் உண்மையான அன்பையும் புரிய வச்சு அவங்க எல்லாருமே உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போகிறேன். உன்னை பற்றிய விமர்சனங்களையெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் அப்படியே விட்டுவிடு. நீ நினைத்த இலக்கை வெகு விரைவில் அடைவாய் என் செல்வமே. இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையை நீ ஏன் பொறுப்பில் விட்டுட்டினா என் ஆசீர்வாதத்தோடு நீ சகல செல்வங்களையும் பெற்று நலமோட வாழுவாய். என்னை நம்புனீனா இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு தரிசனம் கொடுத்து கருணை காட்டி நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவேன். நீ நினைத்தபடி நீ திருச்செந்தூர் வரணும்னு நானும் கண்குளிர காத்துக்கிட்டு இருக்கேன். நானே உனக்காக காத்திருக்கும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? ஆனந்தமாக இரு. எல்லாத்தையுமே சரி செஞ்சு உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து நீ சந்தோஷத்தோடு என்னை பார்க்க வருவதற்கான காலம் வந்துடுச்சு என் செல்வமே. இந்த உலகத்தில் நல்லவங்க போல எல்லாரும் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் யாராலுமே நல்லவர்களாக வாழ முடியவில்லை. ஆனால் என் குழந்தைகள் யாராக இருந்தாலும், இந்த murugan மீது பக்தி கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் அவங்களால நல்லவர்களாக வாழ முடியும். உன் வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொடும் அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். உன் கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நானே கொடுக்க போறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இப்போது நீ எதிர்கொள்ளும் சவால்கள் அனைத்திலும் நானே உனக்கு துணையாக இருந்து பாதுகாப்பேன்னு என்னை நம்பு. இன்று முதல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு இனிமையான நாளாக இருக்க போது. நீ சிந்தின கண்ணீரும் நீ பட்ட கஷ்டமும் மற்றவங்களுக்கு வேணும்னா வெறும் வேடிக்கையாக இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய வலியும் வேதனையும் எல்லாமே எனக்கு தெரியும்.
கவலையை விடு, நான் உன் கூட இருக்கிறேன்னு பல முறை உனக்கு சொல்லிட்டேன். உன்னுடைய அன்பையும் பக்தியையும் பார்த்து நானே உன்னை தேடி வந்து தேர்ந்தெடுத்த பிள்ளை அல்லவா நீ? அப்படி இருக்கும்போது நீ வேணும்னு கேட்குறதையும் ஆசைப்பட்டு கேட்குறதையும் எப்படி உன் கைகளில் கொடுக்காம இருப்பேன்? நீ இழந்த செல்வத்தை எல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாம் மறுபடியும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படி செய்வேன். உன் வேலையிலும் வியாபாரத்திலும் உனக்கு நல்ல லாபமும் முன்னேற்றமும் உண்டாகும். உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இப்படி நீ எதிர்பார்த்ததை விட எல்லா விஷயங்களையும் சிறப்பாக உனக்கு அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கையை ஒளிமிக்கதாக மாற்ற போறேன். நீ எப்போதுமே நம்பிக்கையோட எல்லாத்தையும் செய்யும்போது உன் வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக மாறிவிடும். என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் கஷ்டமான காலமெல்லாம் இப்போ முடிஞ்சு நீ ஆனந்தமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். வெகு நாட்களாகவே இது நடக்குமோ நடக்காதோன்னு நீ குழம்புன விஷயமெல்லாம் இப்போ சீக்கிரமே நடக்க போகுது. உன் குழப்பத்துக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன். முருகா நீயே துணைன்னு சொன்னீன்னா மற்ற எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். உன் கண்ணீரை ஓரமாக விட்டுட்டு இந்த முருகன் என் மீது நம்பிக்கவை. ரொம்ப நேரமாக ரொம்ப காலமாக உன் மனசில் இருந்த பிரச்சனைகளும் உன்னை ஆட்டி படைச்ச குழப்பங்களும் இப்போது ஒரு முடிவுக்கு வரும்படி நான் செய்ய போகிறேன். உன் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, நிம்மதியே இல்லைன்னு நீ கண் கலங்கி என்கிட்ட சொன்ன விஷயத்த நான் உனக்கு சரி செஞ்சிடுறேன் என் செல்வமே. புயலுக்கு பின்வரும் அமைதி போல உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பிறகும் இப்போது நிச்சயமாக நிம்மதியை வரவழைப்பேன். கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமாக இரு. என்னருள் உனக்கு இருக்கும்போது நீ எப்பவுமே உன் மனசை சாந்தமாக வச்சுக்க பழகு. இன்று முதல் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் வீட்டில் கூடிய சீக்கிரம் ஒரு மழலை குரல் ஒலிக்கும்படியும் உன் வேண்டுதல் நிறைவேறும்படியும் உன் அப்பன் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ என்னை மனசார நினைக்க நினைக்க உன் வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களை நான் நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையை இனிமே என் பொறுப்பில் விட்டுடு. பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாம் சேருவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ கண்கலங்கி விட்ட கண்ணீர் எல்லாம் இப்போது ஆனந்த கண்ணீராக மாறுவதற்கான காலம் வந்துருச்சு. உன் கைகளால் எனக்காக ஒரு நெய் விளக்கு ஏத்துனினா போதும், எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும் என் செல்வமே. அப்பா முருகா, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நீ சொன்ன விஷயத்தை சரி செஞ்சு அதை இன்னும் சிறப்பாக உன் வாழ்க்கையில் நான் நடத்த வந்துட்டேன். நீ என்ன கேட்டாலும் அதை உனக்கு செய்து தர தயாராக நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற?
நீ என்ன செய்தாலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும்படி என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு கொடுக்க போறேன். உன் வேண்டுதல் என்னன்னு என்கிட்ட சொல்லு. நீ எதிர்பார்ப்பதை காட்டிலும் மேலானதை நான் உனக்கு தருவேன். அப்பா முருகா, என் உடம்பு எப்போ சரியாகும்னு கேட்ட உன்னுடைய வலியையும் வேதனையையும் போக்கி நீ குணமடைந்து மகிழ்ச்சியாய் வாழும்படி நான் செய்ய போறேன். என்னை மனசார நினைக்க நினைக்க உன் வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கள் நடந்தே தீரும். நீ அமைதியா பொறுமையா இருந்தீனா எல்லாத்தையுமே நானே சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. இந்த நொடி வரைக்கும் துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமயமானதாக மாறப்போகுது. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு. நீ கேட்பதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் வெகு விரைவாக நிறைவேறப் போகுது. இப்போ என்ன நடந்துச்சுன்னு நீ இவ்வளோ சோகமாக இருக்கனே எனக்கு புரியலை. உன் பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்பட வேணாம். உன் கூட இருக்கிறது உன்னோட முருகன்கிறத நீ மறந்துடாதே. நான் ஒருபோதும் உன்னை விட்டுட மாட்டேன். ஓ முருகான்னு சொல்லி நீ தைரியமாக முன்னேறி போகும்போது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். அப்பா முருகா, எனக்குன்னு ஒரு வீடு கொடுக்க மாட்டியா? நான் ஆசைப்பட்டபடி எனக்கு சரியாக வீடு அமையாம, சொந்த வீடு கனவும் நனவாகாம பல வருஷமாவே இப்படி தள்ளி தள்ளி போகுதேன்னு கவலைப்படாத. உன் இஷ்டப்படி நீ நினச்சது போலவே உனக்கு ஒரு சொந்த வீடு அமையும். உன் கூட நான் இருக்கேன்றத நீ மறந்துட வேணாம். என்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வேண்டுதல்களையெல்லாம் என்கிட்ட சொல்லி முருகா சரணம்னு சொன்னீனா மற்ற எல்லாத்தையுமே நான் பார்த்துக்குவேன். இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு எந்த விதத்திலும் சலிப்போ வெறுப்போ உண்டாகாத அளவுக்கு எல்லா விதத்திலும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நான் அழகு murugan தானே. நான் எவ்வளவு அழகுன்னு நீ நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றி அமைப்பேன். என்னை நம்பிக்கையோடு கும்பிட்ட உன் வாழ்க்கையில் இனிமே சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான். என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன்னை நான் இனி ஒருபோதும் கைவிட மாட்டேன். வெகு நாட்களாகவே நீ என்கிட்ட கேட்ட விஷயத்த இப்போது உன் கைகளில் கொடுக்க வந்துவிட்டேன் தானே. இனிமேவும் எதுக்காகவும் நீ கவலைப்பட வேணாம். எந்த விஷயமும் முடிஞ்சு போகலை. முற்றுப்புள்ளியை கூட தொடர்ந்து 3 முறை புள்ளி வச்சினா அது தொடர்ச்சியாகி போயிடும். அப்படிதான் நானும் உன் கூட துணையாக இருந்து நீ முடிஞ்சு போச்சுன்னு நினச்ச விஷயத்தை மறுபடியும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். நீ தைரியமாக முன்னேறிப்போ. இனிமேலும் நீ கலங்கி நிற்கணுன்ற அவசியமே இல்லை. நீ நினச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும்படி நான் உனக்கு துணையாக எப்போதும் இருக்க போகிறேன்.
எந்த விதத்திலும் யாரும் உன்னை ஏமாற்றாத அளவுக்கு நீதான் தைரியமாக இருக்கணும். துரோகங்களை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கான புது பாதையை நான் காட்டுறேன் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கேன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கை பயணத்தை தன்னம்பிக்கையோட நீ தொடங்குனாலே பாதி வெற்றி பெற்றார் போலதான். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில மீதி வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. வேஷம் போடும் மனிதர்களுக்கு இடையில யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு சுயநலத்தோட வாழக்கூடிய கெட்ட மனிதர்கள் யாரு, உண்மையோட அன்போட பாசத்தோட அக்கறையோட உன்கிட்ட நல்லா பேசுற நல்லவங்க யாருன்றத கூடிய சீக்கிரம் படம் போட்டு காட்ட போறேன். எப்பவுமே எதையுமே யாரையுமே எப்போதுமே இகழ்வாய் தாழ்வாய் நினைக்கக்கூடாது. ஏன்னா எது எப்போ எப்படி யாருக்கு எந்த விதத்தில் பயன்படும்னு சொல்ல முடியாது. ஒரு மரத்திலிருந்து உதிர்ந்து கீழே விழுந்து காஞ்சு போகிற இலைதானே நீரில் தத்தளிக்கக்கூடிய எறும்பின் உயிரை காப்பாத்துது. அப்படி ஒரு சாதாரண சருகு குப்பை கூட ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுதுன்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுவார்கள். அவர்களுக்குள் ஏதோ இருக்கு, திறமை இருக்குன்றத நீ புரிஞ்சுக்கணும். பணத்தை விட அதிக மதிப்பு உடையதுன்னா அது மகிழ்ச்சி தானே. ஏன்னா பணத்தை கூட நீ போய் கடன் கேட்டினா யாராவது கொடுத்துருவாங்க. ஆனால் உங்கள் சந்தோஷத்தை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, உங்கள் மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டினா யாருமே அதை கடனுக்கு கூட திரும்ப தரமாட்டாங்க. அதனால் உன் வாழ்க்கையை நீதான் மகிழ்ச்சியுடையதாக மாற்றணும்னு முடிவு செஞ்சு அதற்கான வேலைகளையெல்லாம் செய்ய ஆரம்பி. உன்னை விட்டு எது தவறி போனாலும் அதுக்காக கவலைப்பட வேணாம். தவறி போனதை திரும்ப உன் கைகளில் கொடுக்க போகிறது உன் அப்பன் முருகன்றதை நினச்சிக்கோ. நீ நினச்ச விஷயம் உனக்கு கிடைச்சிடுச்சுன்றதுக்காக அதிக சந்தோஷம் அடையாதே. நீ நினைப்பது ஒன்றும் இங்கே நடப்பது ஒன்றொன்றுமாக இருந்தாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதை கடைசியில் உனக்கு சாதகமாக உனக்கு நல்லது நடக்கும்படியாக தான் நான் மாற்றி அமைப்பேன். உன்னை உயிராக மதிக்கும் உயிரை நீ மதிக்காம இருந்தீனா நீ உயிராக நினைக்கிற எந்த உயிரும் உன்கிட்ட இருக்காது. எப்போவுமே உன்னை பெருசாக நினைக்கிறவங்கள நீயும் பெருசாக நினைக்க பழகு. உனக்காக யாரும் இல்லையே நினச்சி வருத்தப்பட வேணாம். நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும்போது உண்மையான மனிதர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. போலியான மனிதர்கள் தான் உன்னை விட்டு விலகி போவாங்க.
உன்னுடைய முயற்சிகளுக்கு நீ ஒருபோதும் முற்றுப்புள்ளி வைக்காதே. அதுக்கு பதிலாக கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டீன்னா உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும். எல்லா விஷயத்திலையும் எல்லார்கிட்டையும் போய் சரிக்கு சரியாக நிற்கிறத விட எல்லாத்தையும் சரி சரின்னு கடந்து போய்கிட்டே இருப்பது தான் விட்டு கொடுப்பதிலேயே சிறந்த அழகாக இருக்கும். ஒரு விஷயம் வேணும்னு நினச்சின்னா அதை கடைசி வரைக்கும் அடைவதற்காக போராடு. எங்கே இது கிடைச்சா நமக்கு தப்பு வந்துருமோ, தோல்வி அடைஞ்சிருமோன்னு பின் விளைவுகளையோ அந்த விஷயத்தை பெற்றால் வரும் தோல்வியை நினச்சோ நீ கவலைப்பட வேணாம். நீ நினச்சது உனக்கு பிடிச்சிருக்குன்னா அதை அடைவதற்காக முயற்சி செஞ்சினா உன் அப்பன் murugan நானும் உனக்கு துணையாக இருந்து நீ கேட்டதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு உதவி தேவைப்படும் நேரங்களிலெல்லாம் நல்லா சுற்றி முத்தியும் பார்த்தீனா ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாகவாவது வந்து நான் உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். உன் மனசில் எந்த பாரமும் வேண்டாம். மனசார நான் சொல்கிறத கேளு. உன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே என் பொறுப்பில் விட்டுடு. நீ யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம நீ நீயாக இருந்தாலே உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உன்னை சிறப்பான ஆளாக மாற்றிடுவேன்.